ஹலோ காய்ஸ், நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஃப்ரீ டெஸ்ட்டு வந்து சிக்ஸ்த்து தமிழ் ஃபுல்லாக ஃபுல் லெசனுமே, அதாவது ஒன்பது இயல்களுமே கம்ப்ளீட் பண்ணி தான் கொஸ்டின் எல்லாமே எடுத்திருக்கோம். ஸோ ஸ்டாண்டர்ட் வந்து அப்படின்னு உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி எப்படி கேட்டிருந்தாங்களோ குரூப் ஃபோரை பேஸ் பண்ணி தான் இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் டெஸ்ட் எழுதுங்க. டெஸ்ட் எழுதிட்டு ஆன்சர் ஓஎம்ஆரில் மார்க் பண்ணி வச்சுங்க. நம்ம ஆன்சர் கீ எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்ம டேரெக்டாக ஆன்சர் தனியாக இல்லாமல் கீ எக்ஸ்பிளனேஷனோட சேர்த்தே வீடியோ பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து எல்லா கொஸ்டினுமே டிஎன்பிஎஸ்சி, அதாவது குரூப் ஃபோர் நமக்கு எப்படி இருந்தது, நம்ம ஃபுல் புக்கு படிச்சுட்டு போயிருப்போம். அவங்க வந்து இலக்கணம், சந்தி பிழை அந்த மாதிரிலாம் நிறையா நம்ம எதுலலாம் இதெல்லாம் ஒரு மிஸ்டேக்கா அப்படின்னு பார்ப்போமோ அந்த மாதிரி நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ இங்கேயும் அப்படி தான் இருக்கும். அதனால எல்லா கொஸ்டினுமே ப்ராப்பராக ரீட் பண்ணி சந்தி பிழையாக இருக்கட்டும், இல்லை பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, இல்லை வேறு கொஸ்டினாக இருக்கட்டும், கலைச்சொற்களாக இருக்கட்டும், எல்லாமே ப்ராப்பராக ரீட் பண்ணி கரெக்டாக எழுதுங்க. நீங்கள் அங்கே எக்ஸாம் எப்படி எழுதுவீங்களோ அதே மாதிரி இதையும் எழுதுங்க. ஃப்ரீ டெஸ்ட்டு தானே, சும்மா தானே கிடைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக பார்க்காதீங்க. கொஸ்டின் எல்லாமே ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் என்ன அப்படின்னா, நம்ம இதுக்கு முன்னே டிஎன்பிஎஸ்சியோட தமிழ் எக்ஸாம் இருந்ததுன்னா நம்ம கொஸ்டின் பார்த்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இப்போ இருக்க நியூ சிலபஸ் படி நம்ம மிஸ்டேக்கால் நிறையா மார்க்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ப்ராப்பராக ரீட் பண்ணி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கொஸ்டினை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் பண்ணுங்கள். நல்லா டைம் எடுத்து மெயின் எக்ஸாம் எப்படி எழுதுவீங்களோ அதே மாதிரியே ஆன்சர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எக்ஸாம் எழுதும்போது அந்த பதட்டம் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டெக்ஸ்ட் எல் டெஸ்ட் எழுதி முடிங்க. அப்புறம் அந்த டெஸ்ட்டில் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும், இல்லை வேறு ஏதாவது அடிஷ்னலாக ஆட் பண்ணணும் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அப்போனா தான் நாங்கள் வந்து வேறு எதுவும் இம்ப்ரூவ் பண்ணனாலும் இம்ப்ரூவ் பண்ண முடியும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு ஆன்சர் கீழே பார்க்கலாம். எல்லோரும் நல்லா எழுதுங்க. All the best.